இன்று 30ஆம் திகதி ஆகஸ்ட் மாதம் 2015ஆம் ஆண்டு ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நாளுக்கான நல்ல நேரங்கள் காலை 7:45 மணி தொடக்கம் 8:45 மணி வரை, மாலை 3:15 மணி தொடக்கம் 4:15 மணி வரை. இன்றைய நாளுக்கான ராகு காலம் 4:30 மணி தொடக்கம் 6 மணி வரை. இன்றைய ராசி பலன்கள். மேஷம், குடும்பத்தினருடன் மனம் விட்டு பேசி மகிழ்வீர்கள். பழைய கடன் பிரச்சினை கட்டுக்கு வரும். மற்றவர்களுக்காக சில பொறுப்புகளை ஏற்றுக்கொள்வீர்கள். வேற்று மதத்தவர் உதவுவார். வியாபாரத்தில் புது ஒப்பந்தங்களால் லாபம் பெருக்கும். மதிப்பு கூடும் நாள். ரிஷபம், தவறு செய்பவர்களை தட்டி கேட்பீர்கள். உறவினர் நண்பர்கள் உங்களுக்கு முக்கியத்துவம் தருவார்கள். நம்பிக்கைக்குரியவரை கலந்தாலோசித்து சில முக்கிய முடிவுகள் எடுப்பீர்கள். புது ஏஜென்சி எடுப்பீர்கள். வியாபாரத்தை பெருக்குவீர்கள். முயற்சியால் முன்னேறும் நாள். மிதுனம், கணவன் மனைவிக்குள் நெருக்கம் உண்டாகும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். விலகி நின்றவர்கள் திரும்பி வருவார்கள். உறவினர்கள் மதிப்பார்கள். வியாபாரத்தில் பற்று வரவு கணிசமாக உயரும். அதிரடி மாற்றம் உண்டாகும் நாள். கடகம், சந்திராஷ்டமம் தொடர்வதால் உங்களை அறியாமலேயே தாழ்வு மனப்பான்மை தலை தூக்கும். உறவினர் நண்பர்களுடன் நெருடல்கள் வந்து நீங்கும். அனாவசியமாக யாருக்காகவும் எந்த உறுதிமொழியும் தர வேண்டாம். பழைய பகை கடனை நினைத்து கலங்குவீர்கள். வியாபாரத்தில் புதியவர்களை நம்பி ஏமாறாதீர்கள். பொறுமை தேவைப்படும் நாள். சிம்மம், தன்னம்பிக்கையுடன் எதையும் செய்ய தொடங்குவீர்கள். பிள்ளைகளால் பெருமையடைவீர்கள். மனைவி வழியில் நல்ல செய்தியுண்டு. வாகனத்தை சரி செய்வீர்கள். வியாபாரத்தில் புது வாடிக்கையாளர்கள் அறிமுகமாவார்கள். எதிர்பாராத நன்மையுண்டாகும் நாள். கன்னி, குடும்பத்தில் உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு கூடும். அதிகார பதவிகளில் இருப்பவர்களின் நட்பு கிடைக்கும். நாடி வந்தவர்களுக்கு உதவுவீர்கள். வியாபாரத்தில் பற்று வரவு உயரும். தொட்டது துலங்கும் நாள். துலாம், மற்றவர்களை நம்பி எந்த வேலையையும் ஒப்படைக்கக்கூடாது என்று முடிவெடுப்பீர்கள். உறவினர்களின் அன்பு தொல்லை குறையும். நீண்ட நாள் பிரார்த்தனையை நிறைவேற்றுவீர்கள். வியாபாரத்தை விரிவுபடுத்துவீர்கள். புதுமை படைக்கும் நாள். விருச்சிகம், எதிர்பார்த்தவைகளில் சில தள்ளிப்போனாலும் எதிர்பாராத ஒரு வேலை முடியும். தாய் வழி உறவினர்களுடன் மனஸ்தாபம் வந்து நீங்கும். வீடு வாகன பராமரிப்பு செலவுகள் அதிகரிக்கும். வியாபாரத்தில் சூட்சமங்களை உணர்வீர்கள். உழைப்பால் உயரும் நாள். தனுசு, குடும்பத்தில் உள்ளவர்களின் உணர்வுகளை புரிந்து கொண்டு அதற்கேற்ப உங்களை மாற்றிக்கொள்வீர்கள். உங்களால் மற்றவர்கள் பயனடைவார்கள். சொந்த பந்தங்கள் மத்தியில் மதிக்கப்படுவீர்கள். வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்கள் தீட்டுவீர்கள். வெற்றி பெறும் நாள். மகரம், குடும்பத்தில் கலகலப்பான சூழல் உண்டாகும். சில வேலைகளை விட்டு கொடுத்து முடிப்பீர்கள். வெளி வட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும். கேட்ட இடத்தில் உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் வரும். மகிழ்ச்சியான நாள். கும்பம். ராசிக்குள் சந்திரன் தொடர்வதால் கொஞ்சம் அலைச்சலும் சிறு சிறு ஏமாற்றமும் வந்து நீங்கும். தர்ம சங்கடமான சூழ்நிலைகளில் அவ்வப்போது சிக்கி தவிப்பீர்கள். யாரையும் தூக்கி எறிந்து பேசாதீர்கள். வியாபாரத்தில் புது முதலீடுகளை தவிர்க்கவும். சகிப்புத்தன்மை தேவைப்படும் நாள். மீனம். விடாப்பிடியாக செயல்பட்டு சில வேலைகளை முடிப்பீர்கள். உறவினர் நண்பர்களால் மறைமுக பிரச்சனைகள் வந்து நீங்கும். விலை உயர்ந்த பொருட்களை கவனமாக கையாளுங்கள். வியாபாரம் சுமாராக இருக்கும். அலைச்சலுடன் ஆதாயம் தரும் நாள்.